என் அன்பு பிள்ளையே, நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. உன் மனதில் இருக்கும் வேதனைகளையும் துக்கங்களையும் வருத்தப்பட்டு கொண்டு உன் சிறு சிறு சந்தோஷங்களை தொலைத்துவிட போகிறாயோ என என் மனம் குழம்பி கிடக்கிறது. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி அதில் உன்னை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்க காத்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் நீயோ உன்னை ஏமாற்றியவர்களையும் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களையும் நினைத்து வருந்தி கொண்டு உன் வாழ்க்கையை தொலைத்து விட பார்க்கிறாய். என் பிள்ளையே, உன் அருகில் நான் இருக்கும் போதும் ஏன் மற்றவர்களையும் உன்னை ஏமாற்றியவர்களையும் நினைத்து வருந்துகிறாய்? நீ மன வருத்தப்படுவதால் உன் உடல் நிலையும் சரியில்லாமலும் உன் முகத்தில் ஒளி இழந்தும் காணப்படுகிறாய். என் பிள்ளையே, நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ வீணாக கவலைப்படாதே. எதிர்காலத்தை பற்றிய வீணான பயத்தையும் விட்டுவிடு. சந்தோஷமாக இரு. நேர்மையும் உண்மையும் அதோடு சேர்த்து பொறுமையும் உன் வாழ்க்கையில் இப்போது இருப்பது போல வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வா. அதோடு நான் கூறும் அறிவுரைகளையும் தைரியங்களையும் நினைவில் வைத்து கொண்டு அதன்படி நட. நான் நிச்சயம் எந்த ஆபத்தான சூழ்நிலையிலும் நான் கைவிட மாட்டேன். நீ ஆசைப்படுகின்ற எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றத்தான் போகிறேன். அதற்காக நீ சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் கஷ்டங்களும் கவலைகளும் வருவது இயல்புதான். அதனை கடந்துதான் செல்ல வேண்டுமே தவிர கவலைகளையும் கஷ்டங்களையும் உன் மனதிற்குள் நாற்காலி போட்டு உட்கார வைக்காதே. அதை உன்னிடத்தில் இருந்து உதறி தள்ளு. கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை கட்டுப்படுத்தாமல் நீ அவைகளை கட்டுப்படுத்தும்படி பார்த்துக்கொள். கஷ்டங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டால் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு அவை உன்னை ஆட்கொள்ள தொடங்கிவிடும்.
உன் வாழ்க்கையில் நீ இழந்த நல்ல மகிழ்ச்சியான காரியங்களும் சந்தோஷமான நேரங்களும் நிறைய இருக்கிறது. கஷ்டங்களையே நினைத்து வருத்தப்படுவதை விடு. சந்தோஷமாக இரு. உனக்கு எந்த துன்பத்தையும் உன் அருகில் அண்ட விட மாட்டேன். கவலைப்படாதே கண்மணி, நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம்.